Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள். அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி, யார் அவர்கள்னா புறஜாதிகள், புறஜாதி மக்கள். அவர்கள் தங்களை ஞானிகள், அவர்கள் வந்து நல்ல அறிவு இருக்குது, தங்களை ஞானின்னு பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்க ஞானின்னு, ஆனால் அவங்க வந்து உண்மையாலுமே பைத்தியக்காரராக தான் செயல்படுறாங்க. ஏன்னா அழிவில்லாத தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமையை வேறு எதற்குமே ஒப்பிட முடியாது. அது மகத்துவம் உள்ளது, அது வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மகிமையான அழிவில்லாத தேவனுடைய மகிமை அழிவுள்ள மனுஷர்களுக்கு, அதாவது சிலர் பேர் மனுஷர்களே தங்களை தெய்வமாக காண் காண்பித்து கொண்டு என்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லி தன்னையே வணங்க சொல்லி அவர்கள் வந்து தன்னை தெய்வமாக வணங்க சொல்லி அப்படியாக செயல்படுவார்கள். இன்னும் பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆண்டவர் படைத்த படைப்பு, அதாவது அவர் சிருஷ்டிகர், சிருஷ்டியை தொழுது கொள்ள வேண்டும். சிருஷ்டியை தொழுது கொண்டிருக்கிறார்கள், சிருஷ்டிகரை விட்டுவிட்டார்கள். படைத்தவரை விட்டுவிட்டு படைப்புகளை தெய்வமாக ஆக்கி இப்படியாக அவருடைய ரூபத்துக்கு இந்த ஊரும் பிராணிகள் இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். பாருங்க, ஆண்டோட மகிமையை இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்புகளுக்கு ஒப்பாக மாற்றுகிறவர்கள் தான் இந்த அறியாமையில் இருக்க புறஜாதிகள். பாருங்க, அவங்க அறியாமையில் இருக்காங்க, அவங்க கண்களிலிருந்து குருடாக குருடர்களாக இருக்காங்க, இருதயம் இருந்து உணர்வில்லாதவர்களாக இருக்காங்க. தேவனுடைய மகிமை உள்ள வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய மகிமை அது சொல்ல முடியாத அப்படிப்பட்ட மகிமையை ஒரு சாதாரண அழிவுள்ள படைப்புகளுக்கு ஒப்பாக இந்த புறஜாதி மக்கள் மாற்றியிருக்கிறார்கள். எவ்வளோ ஒரு கொடுமையான காரியம், எவ்வளோ ஒரு தேவனுடைய மகத்துவம் இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அவங்க ஞானிகள் சொல்கிறாங்க, ஆனால் பைத்தியக்காரராக செயல்படுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். ஜீவனுள்ள தேவன் யார் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். நம் கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய உணர்வு உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த புறஜாதி மக்கள் அநேகர் இப்படிதான் இருக்கிறார்கள். நாம் நாம் அறிந்து கொண்ட சத்தியத்தை அவர்களுக்கு சொல்லுவது நம்மேல் விழுந்த கடமை. அவங்க அறியாமல் இருக்கிறார்கள். அறிந்து கொண்ட நாம் அவர்களுக்கு நாம் சத்தியத்தை சொல்லி அவர்கள் கண்களை திறப்பதற்கு சத்தியத்தை நாம் விதையை விதைக்க வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் விதைக்கப்பட வேண்டும். விதைக்கிறது நம்மளோட கடமை, விலை செய்கிறது தேவன். அந்த புறஜாதி மக்கள் மத்தியிலே ஒரு எழுப்புதல் உண்டாக அனுதினமும் ஜெபத்திலே அவர்களை நினைத்து ஜெபிக்க வேண்டும். நாம் அவர்கள்கிட்ட எப்படியாவது ஒரு சுவிசேஷத்தை நாம் ஆண்டவரை பற்றி நாம் அறிவிக்க வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை. ஒவ்வொருவரும் அவர்களுக்காகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார். நாம் சுவிசேஷம் நீங்கள் உலகெங்கிலும் போய் சகல சிருஷ்டிகளையும் சீச சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கையில், நாம் உலகெங்கிலும் போகிறது இல்லாவிட்டாலும் நாம் இருக்கிற ஸ்தலத்திலே, நாம் பழகுற இடத்துல, நாம் அன்றாடம் வேலை செய்கிற இடத்துல எத்தனை புறஜாதி மக்களை நாம் சந்திக்கிறோம், எத்தனை பேர்த்துக்கு நாம் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறோம். நாம் நம்மளை நாமே சிந்தித்து இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஆண்டவரே மார்ச் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வழி நடத்தி வருகிற தேவனே உமக்கு கோட்டான் கொடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே நன்றி அப்பா. எங்களை எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியிலே உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேற்றும் ஆண்டவரே. விசேஷமாக புறஜாதி மக்கள் ஆண்டவரே அப்பா, சிருஷ்டி நீர் சிருஷ்டிகர், சிருஷ்டிகரை உம்மை விட்டுவிட்டு சிருஷ்டியை தொழுது கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். மிருகங்களை அப்பா தேவனுடைய மகிமைக்கு ஒப்பாக அவர்கள் அப்பா வழிபடுகிறார்களே அப்பா. தங்களை ஞானிகள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் பைத்தியக்காரர்களாக அப்பா அவர்கள் கண்கள் திறக்கப்படாமல் இருக்கிறார்கள், இருதயம் இருந்து உணர்வில்லாமல் இருக்கிறார்கள்.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, ஒரு விசை தொடுங்கப்பா. அப்பா இவர்களை அறியாமையின் கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்கள் குடும்பங்களிலேயோ எங்கள் சொந்த பந்தங்களிலேயோ ஆண்டவரே இன்னும் உற்ற உறவினர்களையோ இன்னும் வேலை ஸ்தலங்களிலேயோ எத்தனையோ பேரை நாங்கள் புறஜாதி பிள்ளைகளை சந்திக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு நாங்கள் ஆண்டவரே சுவிசேஷா அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது ஆண்டவரே. என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் அப்பா. எப்படியாவது ஆண்டவரே எந்த விதத்திலாவது அப்பா உம்முடைய அன்பை நான் எடுத்து சொல்லுவேன் ஆண்டவரே. அப்பா என் நான் ஒரு காலத்தில் விக்கிரத்தை வழிபட்டு கொண்டிருந்த போது என்னை தொட்ட தேவனே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அப்பா யாராவது அப்பா யார் மூலமாவது ஆண்டவரே எனக்கு சத்தியத்தை தெரிவித்தவரே அப்பா, நாங்களும் ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு பாத்திரமாக இருந்து சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாக ஆண்டவரே அநேகரை கர்த்தரிடத்தில் வழி நடத்த அப்பா நாங்கள் ஆண்டவரே என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் அப்பா இந்த நாளில் அர்ப்பணிக்கிறார்கள் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்குறாங்க அப்பா. கனப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.